இந்த பாராளுமன்ற தேர்தலோட ரிசல்ட் வர்றதுக்கு சரியா ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம ஊர்ல இருக்கிற அத்தனை கோடி மீடியாக்களும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு பிஜேபி நானூறு பிளஸ் சீட்டுகள் ஜெயிக்க போகுது, அதுல நாலு சீட்டு குறைஞ்சாலும் நாங்க அத்தனை பேரும் நாண்டுகிட்டு சாகுறோம் அப்படின்னு சங்கிகளோட மண்டையில் அடிச்சு சத்தியமெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்த ரிசல்ட்ல கூட்டணியோட சேர்த்து கூட்டினாலே பிஜேபிக்கு முந்நூறு வரலங்கிறதெல்லாம் தனி கதை. அந்த விஷயத்துல கோடி மீடியாக்கள் மேல மக்களுக்கு சுத்தமா நம்பிக்கை போயிருச்சு. அதுக்கப்புறமா தொடர்ச்சியான ரயில் விபத்துக்கள், இந்த நீட் தேர்வு மோசடி, அப்புறம் இப்ப சமீபத்தில் போட்ட பட்ஜெட்ல பறந்துபட்ட மக்களுக்கு ஒண்ணுமே இல்லாதது, இந்த எல்லா விஷயங்களும் சேர்த்து மோடி கவர்மெண்ட் மேலேயே நம் மக்களுக்கு நம்பிக்கை போயிருச்சு. சோ கோடி மீடியாக்கள்லாம் வேற வழியே இல்லாம இப்ப கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்குது. இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஜி வாங்குற காசுக்கு கூவலனா எப்படி ஜி, உழைக்காம காசு வாங்கினா அது உடம்புல ஒட்டாது ஜி, நாங்க கூவுறோம் ஜி அப்படின்னு இவங்களே போய் சொன்னாலும் அதை ஆதரிக்கிற நிலைமையில அந்த பக்கம் ஜீக்கள் இல்லை. ஏன்னா நடந்துகிட்டு இருக்கிறது என்னன்னு ஜீக்களுக்கும் தெரியும் தானே, நாடு என்ன நிலைமையில் இருக்குதுன்றது ஜீக்களுக்கும் தெரியும் தானே. பத்தா குறைக்கு பக்கத்துல பங்களாதேஷ் வேற பத்திக்கிட்டு எரியுது. அந்த அம்மா ஷேக் ஹசீனாவும் நம்ம ஜிக்கு எந்த வகையிலையும் குறைவில்லாத ஒரு அம்மா தான். அந்த அம்மாவும் நான் ஒரு கடவுளின் அவதாரம், நான் மட்டும் இல்லைன்னா பங்களாதேஷ பாகிஸ்தான்காரன் தூக்கிட்டு போயிடுவான் அப்படின்னு உருட்டி மிரட்டி தான் ஒரு மாதிரி காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தது. கடைசியா என்னாச்சு, ஓவர் நைட்ல ஊரை விட்டே ஓட வேண்டிய ஒரு நிலைமை வந்துருச்சு. அதெல்லாம் நம்ம ஜீக்களோட கண்கள்ல வந்து போகும்ல, காதுகள்ல அந்த செய்திகள்லாம் விழும்ல. அதனாலதான் நீங்க ஆணியே புடுங்க வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருங்க, நீங்க சும்மா இருக்கிறவங்கள சொரிஞ்சு விட்டு போயிடாதீங்க அப்படின்னு கோடி மீடியாக்களை ஒரு மாதிரி கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதனால இப்ப பிஜேபி எதிர்ப்பு நியூஸும் இல்ல, பிஜேபி ஆதரவு நியூஸும் அந்த அளவுக்கு இல்ல. இதை எதுக்கு சொல்றேன்னா, நம்ம ஊர் டிவி மீடியா, பிரிண்ட் மீடியா, அப்புறம் சோசியல் மீடியாவில இருந்த இன்ஃபுளுசர்ஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் மோடியே கடந்த பத்து பதினஞ்சு வருஷமா கடவுளின் அவதாரம்ங்கிற ரேஞ்சில் பில்டப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க காட்டின ஆதாரம் என்னன்னா சர்வே ரிப்போர்ட்டுகள். அதாவது நாங்க உலகத்தில் இருக்கிற அறுநூறு எழுநூறு கோடி பேர்த்துக்கிட்டையும் மொத்தமா கருத்து கேட்டோம், அத்தனை பேரும் ஒரே மாதிரி சொல்றாங்க, மோடி மாதிரி ஒரு உத்தமரே கிடையாது, அவர் கடவுளின் அவதாரமா தான் இருக்கணும், வேற வாய்ப்பே இல்லை அப்படின்னு அத்தனை பேரும் எங்க தலை மேல அடிச்சு சத்தியம் பண்றாங்க, பாருங்க சர்வே ரிப்போர்ட்டு அப்படின்னு இந்த பீத்த சர்வே ரிப்போர்ட்டுகளை காட்டி தான் மோடியை அந்த அளவுக்கு பில்டப் பண்ணது. அதே மாதிரி நம்ம ஊர்ல சீமான பெரிய அளவுக்கு பில்டப் பண்றதுக்கு பல சேனல்கள் இருக்குது, பல விஷயங்கள் இருக்குது. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு சேனல் தான் இந்த பிஆர்சி. என்னது பிஆர்சியா? பயில்வான் ரங்கநாதன் சேனல். கிசு கிசு பிரியர்களின் அன்பு அண்ணன், காம கதைகளின் மன்னன் பயில்வான் ரங்கநாதன் நடத்துற சேனல் தான் அது. பயில்வான் ரங்கநாதன் சமீபத்தில் எடுத்த ஒரு சர்வே ரிப்போர்ட்ல சீமானை பத்தி அப்படி வந்திருக்குது, அந்த மாதிரி ஒரு தகவல் வந்திருக்குது. அது எந்த மாதிரி தகவல்னு நான் சொன்னா நல்லா இருக்காது, அண்ணனே சொல்றாரு கேளுங்க.
ஐயா பயில்வான் ரங்கநாதன் சொல்றாரு, நாங்க ஒரு சர்வே எடுத்தோம், ஒரு கணக்கெடுத்தோம். இந்தியாவில் எந்த அரசியல் தலைவர் அதிகமாக மக்கள் பிரச்சனைக்கு முன்னின்று போராடி இருக்கிறார் என்று கணக்கெடுக்கும் போது அதிலே முதல் இடத்துல சீமான். இரு.
கேட்டீங்களா? Bailwan Ranganathan எடுத்த சர்வேவில் இவரு தான் நீளம்னு வந்திருக்குதான். அதுவும் இந்தியாவிலேயே இவரு தான் நீளம்னு வந்திருக்குதான். அதை இவரு மேடையை போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அவாக்கள் சொல்ற மாதிரியே ஒருவேளை களி முத்திடுத்தோ என்னவோ, உண்மையிலேயே களி முத்திடுத்தோ என்னவோ எனக்கு தெரியல. பயில்வான் ரங்கநாதன்லாம் பஸ் ஸ்டாண்டு கக்கூசில் உக்காந்து எழுதுற ஆளு. அப்படிப்பட்ட பயில்வான் ரங்கநாதன் என்னை பாராட்டிட்டாருன்னு ஒன்று மைக்கை பிடிச்சிக்கிட்டு இழிக்குது. அதை கேட்டு கீழே உக்காந்துருக்கிற கூமுட்டைகளுக்கெல்லாம் சிலுக்குது. இதெல்லாம் என்ன ஜென்மம்னு தான் எனக்கு தெரியல. ஆக்சுவலா இந்த ஸ்மார்ட் போன்லாம் நம்ம ஊர்ல பறந்துபட்ட ஆட்களோட கைகளுக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடி இந்த பஸ் ஸ்டாண்டு கக்கூசில் உட்காந்து எழுதுறதெல்லாம் ஏகப்பட்ட பேர் ஒரு வேலையாவே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சும்மா ஒரு ஒரு மாதிரி ஒரு பெண் படத்தை ஒரு சேப்பில் வரைவாங்க, பக்கத்தில் அதுக்கு ஒரு பேர் வைப்பாங்க, பக்கத்துலேயே வக்கரமான வார்த்தைகளை போட்டு வசனமெல்லாம் எழுதுவாங்க, ஃபோன் நம்பர் இதுதான் போடுவாங்க, சும்மா குத்து மதிப்பாக எதையாவது அடிச்சு விடுவாங்க. ஆக்சுவலாக இது என்ன மனநிலைன்னா, இதையெல்லாம் இவங்களுக்கு வெளியில பேசணும்னு ஆசை, வெளியில பேசினா செருப்படி உழு உளுந்துருங்கிறதுனால பஸ் ஸ்டாண்டு கக்கூசில் உட்காந்து தங்களுக்கு தோணுன விஷயங்களை எல்லாம் எழுதி அவங்க அரிப்புக்கு சொரிஞ்சுக்குவாங்க. ஒரு மாதிரி அவங்க வக்கரத்துக்கு அப்போதைக்கு தீனி போட்டுக்குவாங்க. அதை பார்க்குற யாரும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. யாரோ எவனோ அவன் அரிப்புக்கு சொரிஞ்சிருக்கிறான், அவன் வக்கரத்தை தீர்த்திருக்கிறான், இதுல என்ன இருக்க போகுது அப்படின்னு கண்டுக்காம போயிடுவாங்க. அதைத்தான் இப்ப பயில்வான் ரங்கநாதன் யூடியூப்ல உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவரோட கில்மா கதைகளை கேட்கறதுக்கு ஒரு சின்ன கூட்டம் இருக்குது, அதன் மூலமா அவருக்கு சின்னதா ஒரு வருமானம் கிடைக்குது, அதை வச்சு பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அவரை அண்ணன் சப்போர்ட்டுக்கு கூப்பிடுறாருன்னா இது என்ன லாஜிக்னு எனக்கு புரியல. ஆனா ஒண்ணு, பயில்வான் ரங்கனோ ரங்கநாதனோட ரசிகர்களும் சீமான் தம்பிகளும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். இவங்க ரெண்டு பேர்த்தோட அடிப்படை அறிவு, அடிப்படை ஆசைங்கிறதெல்லாம் எல்லாமே ஒண்ணுதான். இந்த ரெண்டு கோஷ்டிக்குமே லாஜிக் எல்லாம் தேவையில்ல, ஒன்லி மேஜிக் தான். கேட்கறதுக்கு அந்த விஷயம் கிளுகிளுப்பா இருக்குதா, கில்மாவா இருக்குதா, ஜாலியா இருக்குதா, அது போதும். அதுல லாஜிக் இருந்தா என்ன, உண்மை இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, அதெல்லாம் இவங்களுக்கு மேட்ரே இல்லை. அண்ணன் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா ஜிஎஸ்டி கட்ட முடியாதுன்னு ஒரு சட்டத்தை போட்டுருவாரு, அவ்வளவுதான். மத்திய அரசு அண்ணங்காலில் வந்து உளுந்து கதறியே ஆகணும் அப்படின்னு அண்ணன் ஒரு கதையை சொல்லுவாரு. இவனுங்களை ஆமா ஆமான்னு அதை கேட்டு ஆர்கசம் அடைவானுங்க. ஆனா ஒரு மாநிலத்தோட முதலமைச்சருக்கு ஜிஎஸ்டி கட்டக்கூடாதுன்னு அந்த மாநிலத்துக்குள்ள அதிக ஆர்டர் போடுற அதிகாரம் இருக்குதா? அப்படி இவங்க ஆர்டர் போட்டா அடுத்த நாள் இவங்க அதிகாரத்துல இருக்க முடியுமா அப்படிங்கிறத பத்தியெல்லாம், அதாவது இந்த ஜிஎஸ்டி நடைமுறைங்கிறது என்ன அப்படிங்கிறத பத்தியெல்லாம் இவங்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. அண்ணனால எல்லாம் முடியும்பா அப்படிங்கிற மோட்லயே தான் தம்பிகள்லாம் தெரிவானுங்க. அதே தான் அந்த பக்கம் பயில்வான் ரங்கநாதனுடைய ரசிகர்கள் கதையும். அவனுங்களுக்கும் அந்த அம்மனியே அந்த ஐயாவோட படுத்திருந்த போது கூட படுத்திருந்ததே நம்ம பயில்வான் தான். அவருக்கு தெரியாம இருக்குமா? அவர் சொன்னா நிஜமாதான் இருக்கும் அப்படிங்கிற மோட்லயே தான் அவனுங்களும் தெரிவானுங்க. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், இவங்களுக்கு லாஜிக்கெல்லாம் தேவையே இல்லை, ஒன்லி மேஜிக். இது எல்லாத்துக்கும் மேல பயில்வான சீமான் துணைக்கு கூப்பிடுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்க முடியும். அதாவது இந்த பயில்வானோட வீடியோக்களை விரும்பி பார்க்கறது வெறுமனே ஆண்கள் மட்டும் கிடையாது, பெண்களும் தான். ஏன்னா நம்ம ஊர்ல கிசு கிசு அடுத்த வீட்டு பஞ்சாயத்துகளை எல்லாம் ஆர்வமா கேட்கிற விஷயத்துல ஆண்களுக்கு கொஞ்சமும் சளைத்தவர்கள் இல்லைதான் பெண்கள். ஸோ பெண்களும் பைல்வான் வீடியோக்களை பெரிய அளவுக்கு விரும்பி பார்க்கிற பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ அண்ணன் தன்னுடைய பெண் ஃபாலோயர்ஸை இன்க்ரீஸ் பண்றதுக்காக பைல்வானை துணைக்கு கூப்பிடுறதுக்கெல்லாம் நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதெல்லாம் சீமானே சொன்ன விஷயம்தான். விஜயலட்சுமி மேட்ருக்கு அப்புறமா தான் எனக்கு பெண் ஃபாலோயர்ஸ் எண்ணிக்கை கூடி இருக்குதுன்னு சீமானே சொன்னது தானே. ஸோ பைல்வானோட பெண் ஃபாலோயர்ஸை இழுக்க அண்ணன் பைல்வானை இழுக்கிறாரு, அவ்வளவுதான். ஆனா பாருங்க, அண்ணனும் தம்பிகளும் எந்த அளவுக்கு கேவலம் கட்டு போயிட்டாங்கன்னு. அந்த பக்கம் தம்பிகள்லாம் சவுக்கு சங்கர சப்பாத குறையா துணைக்கு கூப்பிடுறானுங்க, இந்த பக்கம் அண்ணன் பைல்வானை துணைக்கு கூப்பிடுறாரு. என்ன கேவலம்னு இது புரியல. ஏன்டா தற்குறிகளா, என்னடா கேவலம் இது, என்னடா அசிங்கம் இது, இப்படி கேவலம் கெட்டு போய் அரசியல் பண்ணுமா? மற்றபடி ஏன்டா ஆமைகளா, மக்களுக்காக போராடுறதுன்னா என்னன்னு தெரியுமாடா உங்க நொண்ணனுக்கு முதல்ல? ஏன்டா விளக்கண்ணைகளா, கடந்த பதினஞ்சு வருஷமா உங்க நொண்ணன் கட்சி நடத்துறாரு, பத்து வருஷத்துக்கு மேல ஓட்டு அரசியல் இருக்கிறாரு. உங்க நன் உங்க நொண்ண மக்களுக்காக நடத்தின போராட்டம் ஒன்னு சொல்லு, ஒன்னே ஒன்னு சொல்லு. உங்க நொண்ணன் போராட்டம் நடத்தி மக்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்த்தாரு, மக்களுக்கு அது வரைக்கும் இல்லாத இந்த உரிமையை வாங்கி கொடுத்தாரு, மக்களுக்கு அது வரைக்கும் நடக்காத ஒரு நல்லதை சீமான் போராட்டம் நடத்தி பண்ணினாருன்னு இந்த பதினஞ்சு வருஷத்துல ஒண்ணு ஒன்னே ஒண்ணு சொல்லுங்கடா ஆமை குஞ்சுகளா, மக்களுக்காக போராடுறதுன்னா என்னன்னு தெரியுமாடா உங்களுக்கெல்லாம்? நான் எப்பயும் சொல்றதுதான், மக்கள் தானா ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க, அரசோட அவங்க மல்லு மல்லு கட்டுறாங்க, அரசுகிட்ட ஒரு விஷயத்தை கேட்டு அவங்க போராட்டம் நடத்துறாங்கன்னா அந்த பக்கம் சீமான அண்டவே விடக்கூடாது. சீமான் ஒரு பிரச்சனையை கையில் எடுக்கிறாருன்னா அது அத்தோட நீர்த்து போக போகுதுன்னு அர்த்தம், அதை ஊத்தி மூட போறாங்கன்னு அர்த்தம். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி மின் கட்டண உயர்வை கண்டித்து உன் அண்ணன் போராட்டம் நடத்தினார்ல, அதுல உங்க அண்ணன் மின் கட்டண உயர்வை பத்தி ஏதாவது பேசினாப்லையா? ஆத்தா அம்மான்னு தேவையில்லாத கதைகளை எல்லாம் சொல்லி ஆட்டையை களைச்சு விட்டாப்ல, அவ்வளவுதான், அந்த பிரச்சனை நீர்த்து போயிருச்சு. அதுதான் மக்களோட பிரச்சனை. உங்க நொண்ணனுக்கு உண்மையிலேயே மக்கள் பிரச்சனை மேல அக்கறை இருந்தா அந்த மின் கட்டண உயர்வு போராட்டத்தை பெரிய அளவுக்கு முன்னெடுத்து அதிகாரத்தை பணிய வச்சிருக்கணும். அதிகாரம் பணிஞ்சு மின் கட்டண உயர்வை குறைச்சிருக்கணும். இல்லைன்னா அடுத்த மின் கட்டண உயர்வை கொண்டு வர்றதுக்கு இன்னும் நிறைய யோசிச்சிருக்கணும். அதுக்கு பேர் தான் மக்களுக்கு மக்கள் பிரச்சனைக்காக போராடுறதுங்கிறது. சீமான் பண்றதெல்லாம் அரசியலே கிடையாது, ஆட்டையை கலைக்கிற வேலை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உன் நொன்ன பயில்வான துணைக்கு கூப்பிடுறாரு, உண்மையிலேயே அறிவு உங்க நொண்ணனுக்கு இத்தனுண்டாவது இருக்குதா இல்லையா? ஏன்னா காசு கொடுத்தாவது ஏதாவது பிபிசி, ஏபிசி, சிபிசி, சிஎன்பிசி அப்படின்னு ஏதாவது ஒரு வேலியில் நியூஸ் சேனல்கிட்ட காசு கொடுத்தாவது அண்ணனுக்கு ஃபேவரா ஏதாவது ஒரு ரிப்போர்ட்டை எழுதி வாங்கியிருந்தாருன்னா, இல்லை அவங்கள விட்டு சொல்ல சொல்ற சொல்ல சொல்லியிருந்தாருன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. பயில்வானாம் பயில்வான், ஏன்டா நீங்க எல்லாம் மானங்கிட்டு திரியுறீங்க? இந்த வடிவேல் comedy ஒண்ணு இருக்கும்ல, எங்க மாமியா நாகம்மா மேல சத்தியம்னு வடிவேலு சத்தியம் பண்ணுவாரு. அந்த பக்கம் நிக்கிற மாதவன், யோ போயா, உனக்கு யார் மேல சத்தியம் பண்ணும்னே தெரில, எப்படி சத்தியம் பண்ணும்னே தெரில, மாமியாவா மாமியா அப்படின்னு பாருல. அந்த மாதிரி தான்டா இருக்குது உங்க நொண்ணனோட கதை. சர்வே ரிப்போர்ட்டை டுபா டுபாக்கூர் சர்வே ரிப்போர்ட்டாவே இருந்தாலும் அதை யாருகிட்ட இருந்து வாங்கணும்னே உங்க நொண்ணனுக்கு தெரியலையே, பயில்வான துணை கலைக்கிறாப்லையே.
என்ன தாண்டா சொல்றது உங்களையெல்லாம்? போங்கடா போங்கடா டே, உன் நொன்ன ஆட்சிக்கு வந்து ஆட்டு பண்ணை போட்டு அதில் புழுக்கு அள்ளுறதெல்லாம் அப்புறம். நீங்கள் இப்பயே போய் ஆட்டு புழுக்கு அள்ளலாம். ஏன்னா உங்கள் அறிவு உங்கள் திறமையெல்லாம் அவ்வளவுதான். இப்பயே போய் அதை செய்யுங்க. ஏன்னா உங்கள் நொன்ன உங்கள் அறிவு மேலே இருக்கிற நம்பிக்கையால தான் இப்படி பெணாத்திக்கிட்டு திரியிறாரு, பயில்வானையெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு திரியிறாரு. அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.